மண்ணில் ஊன்றிய விதையா நீ? இன்றைய நற்செய்தியில் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விதைப்பவர் உவமையை பற்றி சொல்கின்றார். அதில் இவ்வாறு அவர் ஒப்பிடுகிறார். விதை என்பது இறை வார்த்தையாகவும் மண் என்பது நமது உள்ளமாகவும் இருக்கின்றது என்பதை சொல்கிறார். நாம் சற்று மாற்றி யோசித்து பார்ப்போம். விதை என்பதை நாமாகவும் நிலம் என்பதை கடவுளாகவும் மாற்றி யோசித்து பார்ப்போம். இப்பொழுது விதையை பற்றி சற்று யோசிப்போம். விதை காய்ந்து போயிருக்கும். எவ்வளவு நாளானாலும் அது அப்படியே இருக்கும். எதுவரை? நிலத்தில் ஊன்றப்படும் வரை. இப்பொழுது நிலம், நிலத்தை பாருங்கள். அதில் மரம் முளைக்க தேவையான மண் இருக்கும், ஈரம் இருக்கும், நிறைய சத்துக்கள் இருக்கும். மரம் வேரூன்று பிடிக்க பிடிமானம் இருக்கும். நமது வாழ்க்கையும் அப்படித்தான். நாம் தனியாக இருக்கும் பொழுது நமக்கு வளர்ச்சி என்பதும் கிடையாது. அதற்கு முன்பாக உயிர் பெறவும் மாட்டோம். ஆனால் விதையான நாம் நிலமான கடவுளில் ஊன்றப்படும் பொழுது உடனடியாக நமக்கு உயிர் கிடைக்கின்றது. உயிர் கிடைத்தவுடன் வளர்ச்சி அடைய ஆரம்பிக்கின்றோம். வளர்ச்சி அடையும் பொழுது நமது ஆன்மீக வாழ்வுக்கு தேவையான சத்துக்கள் நிறைய கிடைக்கும். அங்கு இறைவார்த்தை என்ற நீர் ஊற்றப்படுவதை நம்மால் காண முடிகிறது. அதை நாம் வேர் மூலமாக உறிஞ்சிக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, நாம் கடவுளோடு இருக்கும் பொழுது, நிலம் என்னும் கடவுளோடு இருக்கும் பொழுது ஆழமாக வேரூன்றிக் கொண்டோம் என்றால் நாம் வலுவாக இருப்போம். பிடிமானம் நமக்கு இருக்கும். உலக கவலை என்னும் பெரும் புயல் எவ்வளவு வேகமாக அடித்தாலும் கூட மரம் சாயாது. ஏனென்றால் அந்த மரம் கடவுள் என்ற நிலத்தில் வேரூன்றி உள்ளது. ஆகவே நாம் நன்கு சிந்தித்து பார்த்து விதையாவோம். விதையாகி கடவுள் என்னும் நிலத்தில் ஆழமாக வேரூன்றிக் கொள்வோம். ஆன்மீகம், இறைவார்த்தை ஆகிய நிறைய சத்துக்களை பெற்று நல்ல வளர்ச்சி அடைவோம்.